இந்த விளக்கு பூஜை.
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா, வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பாலகற்பகமே, உடுக்கையிலே ஒலிக்குதடி வேத மந்திரமே, பார்க்கையிலே தெரியுதடி கோடி அற்புதமே. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை. நாகம் போலாடி நவகாளியே வாரும் அம்மா, பம்பை சத்தம் கேட்டு பார்வதியே வாரும் அம்மா, சம்பிராணி வாசகியே சடதியிலே வாரும் அம்மா, சமயபுரமாரி சங்கரியே வாரும் அம்மா, ஆயிரம் கண் பார்த்திருப்பா ராஜகாளிதா, அண்டமெல்லாம் காத்திருப்பா வீரகாளிதா, வேப்பிலை குடியிருப்பாள் வேதவல்லிதான், வேண்டும் வரம் தந்திடுவாள் ஞானவல்லிதான். ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை.
எல்லா பக்கம் ஏற்றுட்டாங்கன்னா பூஜை ஆரம்பிச்சலாம்னு பார்த்துருவாங்க.
ஸ்பீக்கரை கூட நகட்டிடுவோமா?
பின்னாடி விளக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் ரெடியா எல்லாம் ரெடி ஆயிட்டீங்கன்னா சொல்லுங்க. கடைசியில் இருக்கிறவங்களுக்கு கேட்கணும்னா கொஞ்சம் யாரா கமிட்டி கோயில் கமிட்டி ஆள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க, பூஜை ஆரம்பிச்சுக்கலாம். விளக்கு அணைஞ்சதுன்னா கிழக்கு பாகத்துல ரெண்டு மூணு திருவிழா போட்டு மங்களப்பிராயமுக சித்தி சித்தி பிரசன்ன மகாகணபதி ஆரம்பார்த்த சுருமுகத்தவான சுகந்தம் சர்வவிக்ன நிவாரணார்த்த சித்தம் மகாகணபதி தேவ அத்தியபரிஷ்யே அஸ்ததான உத்தரம் விவஸ்தாம் அதிவஸ்தாது. எல்லாரும்.
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை.
நெய்வேத்தியம் பண்ண வேண்டியது முருகன் நெய்வேத்தியம் பண்ண வேண்டியது எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓம்
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை.
அருகம்புல்லும் கொஞ்சம் உடம்பு வச்சுக்கோங்க. வெளியில இருந்தாலும் கருவை எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாரும் கருவை எடுத்து வச்சுக்கோங்க. மணிமுதற் கடவுள் என்று சொன்ன கோயிலுக்கு ஆதி விநாயகர் என்று சொன்ன எல்லா விதமான எல்லா விதமான சுப பலன்கள்.
நாகம் போலாடி நவகாளியே வாரும் அம்மா, பம்பை சத்தம் கேட்டு பார்வதியே வாரும் அம்மா. சம்பிராணி வாசகியே சடதியிலே வாரும் அம்மா, சமயபுரமாரி சங்கரியே வாரும் அம்மா. ஆயிரம் கண் பார்த்திருப்பா ராஜகாளிதா, அண்டமெல்லாம் காத்திருப்பா வீரகாளிதா, வேப்பிலையில் குடியிருப்பாள் வேதவல்லிதா, வேண்டும் வரம் தந்திடுவாள் ஞானவல்லிதா. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை.
ஆவாகனம் பண்ணி நூத்தி எட்டு போற்றி சொல்லி நம்ம தாயார் மகாலட்சுமியை அம்பாளை வழிபாடு பண்ண போறோம். அந்த வழிபாடு பண்றதுக்கு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணி பண்ண போறோம். அதனால குத்து விளக்கோட கீழே தண்டு பகுதியில விளக்கோட தண்டு பாகத்துல வெத்தலை வைங்க. அந்த வெத்தலையோட நுனி வந்து கிழக்கு பார்த்து இப்போ வந்து இப்ப அடுத்து போற்றி சொல்லி அர்ச்சனை ஆரம்பிக்க போறோம். எல்லாரும் கையில குங்குமத்தை எடுத்து தயாரா வச்சுக்கோங்க. நூத்தி எட்டு போற்றி சொல்ல போறோம். எல்லாரும் குங்குமத்தை பக்கத்துல கையில வச்சுக்கோங்க. தட்டோ எதுலையோ கிண்ணமோ ஏதோ எடுத்து வச்சுக்கோங்க. துளி துளி குங்குமமா நூத்தி எட்டு போற்றி சொல்ல போறோம். போற்றி சொல்ல சுடரணைய ஜோதி போற்றி, ஜோதியே போற்றி, சுடரே போற்றி, ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி, இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி, சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி, பலர்கான் பற்பல விளக்கே போற்றி, நல்லக நமச்சிவாய உழப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி, உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி, உடம்பெனும் மலையக விளக்கே போற்றி, உள்ளத்தகழி விளக்கு விளக்கே போற்றி, மடம்படு உணர்னை விளக்கே போற்றி, உயிர் எனும் திரிமயக்கு விளக்கே போற்றி, இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி, நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி, ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி, அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி, ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி, தில்லை பொது கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிறப்பு விளக்கே போற்றி. சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகருள் சுரக்கும் பெரும போற்றி. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. இனந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தாமரை தாழ் தந்தாள் போற்றி. தீபமங்கல ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. எல்லாருக்கும் குங்குமம் இருக்கான்னு பாத்துக்கங்க. குங்குமம் இல்லைன்னா விளக்கு ஏற்றக்கூடாது. யாரு குங்குமம் இல்லைன்னா பூஜை ஆரம்பிக்கலாம். மணமணி போற்றி.
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை.
தீபத்தோட தங்கை வாங்கி நாளை காலையில் வழி
வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி யாரே வாரும் அம்மா, வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பாலகற்பகமே, உடுக்கையிலே ஒலிக்குதடி வேத மந்திரமே, பார்க்கையிலே தெரியுதடி கோடி அற்புதமே.
எல்லாரும் திருவிழா எல்லாரும்
ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை. நாகம் போலாடி நவகாளியே வாரும் அம்மா, பம்பை சத்தம் கேட்டு பார்வதியே வாரும் அம்மா. சம்பிராணி வாசகியே சடதியிலே வாரும் அம்மா, சமயபுரமாரி சங்கரியே வாரும் அம்மா. ஆயிரம் கண் பார்த்திருப்பா ராஜகாளிதா, அண்டமெல்லாம் காத்திருப்பா வீரகாளிதா, வேப்பிலையில் குடியிருப்பாள் வேதவல்லிதா, வேண்டும் வரம் தந்திடுவாள் ஞானவல்லிதா. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை.
விளக்கு பூஜை நடத்தணும். அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் ஒத்துமையோடு இருந்து இந்த விழாவை எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த குமரன் நகர் சங்கத்தினுடைய மிகப்பெரிய ஆசை. ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அதுபோக உணவை அருந்தாம யாரும் போயிடாதீங்க. உங்களுடைய வயிறுல வந்து உணவு வந்து போதுங்கிற எண்ணத்துக்காகத்தான் அன்னலட்சுமியை படைக்கிறோம்.
பிரதாம் ஹரிஹர பிரம்மாதிகஸ்யவிதாம் வாஸ்ரீ மங்கள சதா சக்திபிஹி மகாதேவி சிம்மஹே விஷ்ணுபத்னி தன்னோ லக்ஷ்மி.
தீபமகாலட்சுமி மகா சமஸ்தபச்சாரான் சமர்ப்பயாமி. எல்லாம் அங்கிருந்தே தொட்டு கும்பிட்டுங்க. இப்ப நீங்க மெதுவா எந்திரிச்சிருந்து அவங்கவுங்க எல்லாம் விளக்கு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கங்க. அன்னதானம் அன்னதானம் ரெடியா இருக்கு, அதை சாப்பிட்டு போயிடலாம். வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் இருக்கு, சாப்பிட்டு போயிடலாம் எல்லாரும். பூஜையில உட்காந்தவங்க எல்லாம் ஒரே ஒரு முகம் இருந்தா போதும்.
ஓகே, அப்படியே அப்படியே இருங்க. ரெடி.
திருவிளக்குல கிழக்கு பாகத்துல ஒரே ஒரு ஒரே ஒரு முகம் மட்டும் போடுங்க.
எல்லாம் அப்படியே கொடுங்க, வாங்கிக்கோங்க. அண்ணா அப்படியே கையில் கொடுங்க, வாங்கிக்கோங்க
முத்து திரிய எண்ணெய்க்குள்ள கூட தள்ளி விட்டுருங்க. திரி கருகாம இருக்கணும்.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கண்ணே.
இப்ப அஞ்சு முகம் ஏற்றிருக்கிற தாய்மார்கள் விளக்க ஒரே ஒரு முகமா வச்சிருங்க.
ரைட், ஓகே ஓகே ஓகே.
கிழக்கு பார்த்து இருக்கிற ஒரே ஒரு முகம், குத்து விளக்கோட கிழக்கு முகமா இருக்கிற மாதிரி வீட்டுக்கு போய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில பால் ஹோமங்கள் அபிஷேகங்கள் எல்லாம் சிறப்பான அபிஷேகங்கள் எல்லாம் காலையில பூஜைகள் ஒன்பது மணிக்கு தொடங்கி பன்னிரெண்டு மணி வரைக்கும் பூஜைகள் நடக்கும். பூஜைகளை கலந்துக்கிறவங்க காலையில ஒன்பது மணிக்கு வந்துட வேண்டியது. பன்னெண்டு மணி வரைக்கும் பூஜை நடக்கும். பன்னெண்டு மணிக்கு மேல அன்னதானம் இதெல்லாம் வழிபாடுகள் நடக்க நடக்கிறது.
சாப்பிடக்கூடிய வரக்கூடியவர்கள் அனைத்தும் நம்ம சாப்பிட போறோம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தி, நம்மளுடைய நிர்வாகத்திலிருந்து ஒரு அறிவிப்பு. மாண்புமிகு நம்மளுடைய அமைச்சர், பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் பெரும் வாய்ப்பாக நாளை இங்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வந்துவிட்டு அவரை வரவேற்கவும் தலப்படாக அவரை வரவேற்று அன்னதானத்தை துவங்கி வைக்கவும் நாம் ஏற்பாட்டில் இருக்கோம்.